வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வாரம் பாம்பு கோயில் சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். இந்த கிடாய்கள் எல்லாமே நாம் இந்த வாரம் சந்தைக்கு கொண்டு போன கிடாய்கள். இந்த கிடாய்கள் எல்லாமே ஜோடி 18,500ன்னு கொடுத்துருந்தோம். எல்லாம் நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி கிடாய்கள், நல்ல தெளிவு, நல்ல நீட்டு போக்கான கிடாய்கள் எல்லாம். இந்த மயிலம்பாடி குட்டியை நாலும் ஜோடி 16,000ன்னு விலை முடிஞ்சிச்சு. நாலுமே நல்ல குட்டியை, ஒரு குட்டி மட்டும்தான் சுமார், மிச்சம் மூணு குட்டியில் நல்ல தெளிவு, நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை. நாலும் கை வளர்ப்பில் வளர்த்த குட்டியை தான். இந்த குட்டியை எல்லாமே ஜோடி 11ன்னு விலை முடிஞ்சிச்சு. குட்டியை கொஞ்சம் அழுக்கடைஞ்சு கிடக்கு. ஆனால் குட்டியை நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியை, எல்லாம் நாட்டு குட்டியை தான். இந்த வளர்ப்பு கிடாய் எல்லாமே ஜோடி 25,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் எல்லாம் நல்ல ஒரே தரம், தெளிவு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் எல்லாம் நல்லா ஒரே தரம், நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி கிடாய் தான். இந்த கன்னியாடுகள் ரெண்டும் 24,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. நல்ல நல்ல ஆடுக. ஒரு ஆடு செங்கன்னி, ஒரு ஆடு பால் கன்னி, ஒரு ஆடு செனை, ஒரு ஆடு குட்டியோடு இருந்துச்சு. இந்த குட்டியை எல்லாமே ஜோடி 14,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. புருவ பாதி கிடா குட்டி பாதி கிடந்துச்சு. மூணு ரக குட்டிகளும் கலந்து கிடந்துச்சு. பொட்டு, நாட்டாட்டு குட்டி, மயிலம்பாடி குட்டி எல்லாம் கலந்து தான் இருந்துச்சு. தெளிவும் கம்மி தான். இந்த கன்னி கிடாயை 27,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல நீட்டு போக்கான கிடாயி, கால் தாக்கு, நல்ல கால் தாக்கு, நல்ல மண்டக்கனமான கிடாயி, நல்லா ஆட்டுக்கு சூப்பரான கிடாயி. லாஸ்ட்டாக 25னா கொடுத்துடலான்னு சொன்னாங்க. இந்த நாலு ஆடுகளும் ஆடு ஒன்று 13,000 கரையும் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாலு ஆடுமே நல்ல ஆடுக தான். நல்லா நீட்டு போக்கான ஆடுக, ரெட்டை குறுக்கு ஆடுக, குட்டியை நல்லா வளர்க்கும், பால் சத்தான ஆடுக. இந்த ஆடுக எல்லாமே ஜோடி 25,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி ஆடுக, நல்ல தெளிவு ஆடுக, நல்ல தெளிவு. ஒரே ஒரு ஆடு தான் சுமார், மிச்சம் எல்லாமே நல்ல தெளிவு, சூப்பர் ஆடுக. இந்த குட்டியை எல்லாமே 9,000ன்னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாம் கார் குட்டியை, கொஞ்சம் இளங்கார் குட்டியை, ஆனால் குட்டியை நல்லா தெளிவு, நல்லா நீட்டு போக்கான குட்டியை, சுத்தமான நாட்டுக்குட்டியை. இது எல்லாமே கைவளப்பு குட்டியை தான். ஜோடி 23,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு புருவம் இருந்துச்சு, தெளிவு கம்மி தான்.
நல்லா பல் போடாத சுத்தமான கருப்பு குட்டி 15,000ன்னு வாங்கியிருந்தாங்க. கோயிலுக்கு வாங்கியிருந்தாங்க. பல்லே போடல, சுத்தமான கருப்பு குட்டி. இந்த குட்டி எல்லாமே ஜோடி 12,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. தரமே ஒரே தரம் இல்லை, எல்லாமே குட்டியை ஒன்று ரெண்டு பொடி குட்டியை கிடந்துச்சு.